அதே தள்ளி நில்லு, கொஞ்சம் தள்ளி நில்லு.
6th, 7th, 8th girls பலூன் உடைக்கிற போட்டி.
ரம்யா, ரம்யா, ரம்யா,
எல்லாரும் ஊக்கப்படுத்தலாம், எல்லாரும் ஊக்கப்படுத்தலாம், எல்லாரும் ஊக்கப்படுத்தலாம். விடாதீங்க, விடாதீங்க, விடாதீங்க.
பரவாயில்ல, ஆல்ரெடி பரவாயில்ல. ட்ரை பண்ணலாம், எவ்வளோ ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ண தப்பு இல்ல.
டேய் நில்லுடாங்க.
தள்ளி தள்ளி தள்ளி. டேய், யாரு இங்க வா.
தள்ளி நில்லுங்க, எல்லாரும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. கொஞ்சம் கேப் விடுங்க, நல்லா காத்து வருது, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
டேய், தள்ளி நில்லு, டிஸ்டர்ப் பண்ணாத.
கொஞ்சம் தள்ளி நின்னு பாருங்க.
விக்கி, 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 விக்கி.
மோகன் கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்லு.
அவன் தள்ளி நிக்க சொல்லு, தள்ளி.
மோகன், மோகன், மோகன் கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்லு. எல்லாத்தையும் கொஞ்சம் முன்னாடி தள்ளி நிக்க சொல்லு.
Clap, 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 clap.
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க கொஞ்சம்.
ரம்யா, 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 ரம்யா. ரம்யா, ட்ரெஸ் பக்கத்துல.
Come on, come on, அப்படி உருட்டு, அப்படி உருட்டு.
ஆ.
அப்படி உருட்டு, உருட்டு, உருட்டு.
ரம்யா, ரம்யா, ரம்யா.
இல்ல, இன்னும் கவுண்டிங் இருக்கு. இன்னொரு தடவை முயற்சி பண்றேன்.
அபி.
நம்ம தூக்குவோம், மூணு பேர் தூக்குவோம்.
Ajay, okay, okay.
Single கஷ்டம்.
Ready, ready, ready. முடியும், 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 முடியும்.
எல்லாரும் ஊக்கப்படுத்துங்க.
தூக்கு, தூக்கு, தூக்கு. ஏய், தூக்கு, முடியும்.
எல்லாரும் ஊக்கப்படுத்துங்க, எல்லாரும் ஊக்கப்படுத்தலாம், எல்லாரும் ஊக்கப்படுத்துங்க, கை தட்டுங்க.
முடியும், முடியும். தூக்கலாம், தூக்கலாம். நல்லா தூக்கணும்.
அமைதி, அமைதி. டேய், டேய், அமைதி, அமைதி.
ஏ, முடியும், முடியும், முடியும்.
You can do it, you can do it, you can do it.
முடியுமா? முடியல, விட்டுரு, ஃப்ரீயா விட்டுரு.
அஜய், முடியும், தூக்கு. ஏய், தூக்கி போட்டா தானே எடு. தூக்கு தூக்கு தூக்கு, முடியும், தூக்கு தூக்கு தூக்கு. கமான், கமான்.
உடம்பு நினைச்சுக்க, நினைச்சுக்க.
தூக்குமா, தூக்கு தூக்கு.
அவன் காலை ஒட்டி வைக்கிறா.
எவ்வளவு அழகா
பரவாயில்ல, அடுத்த ரவுண்ட்.
இளவட்ட கல்லை தூக்கி வின் பண்ண போகும் மாவீராங்கனை யார்?
தெரிஞ்சவங்க வெளில போன அவுட்டு. பசங்க வெளில வந்துருங்க, பாய்ஸ் எல்லாத்தையும் வந்துருங்க, பாய்ஸ்.
விக்கி, தூக்கி போட்டவங்க பேரை வந்து நோட் பண்ணிக்க. விக்கி, தூக்கி போட்டவங்க பேரை நோட் பண்ணிக்க. அடுத்து கவுண்டிங் இருக்கு.
சிவாஜி அக்கா, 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 ஏய்!
டேய், இருடா, மேல பட்டுருமா.
கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் ஒரு கேப் விடுங்க.
முதல்ல ரெண்டு.
கஷ்டம். இப்படி தூக்குனா டக்குன்னு இந்த வயித்துக்கு வந்துரும். ஆஹா, கஷ்டம்.
கால் வெளில
தூக்க முடியாது, தூக்க முடியாது, கஷ்டம்.
கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கேப் விட்டு கொஞ்சம் பின்னாடி போங்க. அப்படி எல்லாரும்
வெளில வந்துருங்க.
சேர் போட்டு பாருங்க, சேர்ல உட்கார்ந்து பாருங்க.
தம்பி, வெளியில.
எல்லாரும் சேர்ல உட்கார்ந்து பாருங்க. எல்லாருக்கும் தெரியணும், எல்லாருக்கும் தெரியணும். மலைக்கு சேர் போட்டு உட்கார்ந்து பாருங்க.
அவுட்டு.
பசங்க கொஞ்சம் சேர் எடுத்து போட்டு ஹெல்ப் பண்ணுங்க. லேடிஸ் எல்லாரும் உட்காருங்க, கொஞ்சம் சேர் எடுத்து போடுங்க. மோகன் கொஞ்சம் வா, சேர் எடுத்து போடு. வா, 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 வா. எல்லாருக்கும் தெரியணும். வாங்க, வாங்க, எல்லாரும் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. சேர் எடுத்து போட்டுட்டோம்.
இல்ல, எனக்கு ஒரு சேர் எடுத்தாமா? ஏம்மா, ஏம்மா, நான் இருக்கம்மா, இல்ல கொஞ்சம் வீடியோ எடுக்கிறேன். ஏம்மா, பின், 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 பின்.
எல்லாரும் கொஞ்சம் சேர் போட்டு உட்கார்ந்து பாருங்க.
வாங்க, நீங்க தூக்க வாங்க. அத்தை வாங்க. ஏ பாப்பா, ஏப்ப தம்பி, ஏ பாப்பா, நான் அவளுமா?
பின்னால வந்து முன்னுக்கு உட்காந்து.
ஏய், இங்க.
சீக்கிரமா உடைங்க.
எல்லாரும் பின்னாடி கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. வித்யா, நீங்க கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்கார்ந்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் வித்யா.
ரவுண்டு சின்ன.
எல்லாத்துக்கும் முன்னாடி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் வித்யா.
நடுவுல வந்துருங்க.
நீங்களே முன்னாடி சேர் போட்டா எப்படி?
போட்டா கீழே விழாது. சரிஞ்சோன்னா தோல் அப்படி சுருக்குறா.
இங்க பாருங்க, ஃப்ரண்ட்ல இருந்து பாக்குறவங்க பின்னாடி சேர் போட்டு உட்கார்ந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும்.
வெளில வந்துருங்க, வா.
எல்லாத்துக்கும் சேர் போட்டு பாருங்க.
ஏய், இது யாருப்பா இது?
டீம் ஃபார்ம்.
வைகுண்டம். முருகன், முருகன் யாரு? வைகுண்டம் புரியுது. ஆ? ஆமா.
Out, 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 out.
Wife எந்த, யார் ஒய்ஃப்னு கேட்டேன்.
பின்னாடி சேர் போட்டு பாருங்க, அப்படியே சேர் போட்டு
அப்படி.
வேற யாராவது கலந்துக்க வரீங்களா? வாங்க, வாங்க.
செகண்ட் பிரைஸ்.
முதல் ரவுண்டு வா. முதல் ரவுண்டுக்கு யாரெல்லாம் இன்னும் விளையாடலையோ அவ்வளவு பேரும் வந்து விளையாடுறீங்க. அடுத்த ரவுண்டு தொடங்கப்பட உள்ளது. பின்னாடி சேர் போட்டுருக்க, கொஞ்சம் சேர்ல உட்காந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் உட்காந்து பார்க்கலாம். கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஒரே நிமிஷம்.
இல்ல, முட்டு போடாத, முட்டு போட தூக்க முடியாது.
கொஞ்சம் உட்காருங்க.
முட்டு போட தூக்க முடியாது.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வரேன்.
எழுப்ப முடியாது.
ஆ? பிடிக்க முடியாது.
நீங்க தூக்குனீங்க தானே? பச்சை கலர்.
பசங்களுக்கு பளுதூக்குதல் போட்டி. பாய்ஸ் 6th, 7th, 8th பளுதூக்குதல் போட்டி. கோர்ட்ல முடிஞ்சிருச்சு.
ஆமா, அதான் இப்ப தப்பு.
முட்டி போடக்கூடாது.
ஏ, முட்டு போடுது. ஏய், இப்படி உட்காராத. குனிஞ்சு, குனிஞ்சு, குனிஞ்சு செய்.
சரி, சரி, 9th standard உள்ள பாய்ஸ். 4thல இருந்து 9th.
இன்னொரு கல்லு ஜென்ஸுக்கு சிக்கன்.
ரெண்டு பேர் மட்டும் பக்கத்துல நில்லுங்க. மீதி எல்லாரும் கொஞ்சம் உட்காருங்க. யாரும் விளையாடாத ஆளு, ஃபர்ஸ்ட் சுற்றுல யாரும் விளையாடாத ஆளு வந்து விளையாண்டுருங்க.
யார் பிள்ளை? அப்ப ரேகா மகளா? நல்லா இருக்கிறது பிடிக்கலையா? ஏ, சுத்திரத்த வாத்த.
நீ தூக்குனியா? வா, வா, இங்க நீ தூக்குனியா அங்க? நீ தூக்குனியா அங்க?
பெயின் வந்துடும் பாரு.
சஞ்சிதா, ஏய் சஞ்சிதா.